Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் நாம எந்த பாடத்தோட ஓவர்வியூ பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, டென்த்தில் இருக்கு இல்லையா, ஜியோகிராஃபியில் இருக்கிற வேளாண்மை கூறுகள். சரிங்களா? வேளாண்மைனா என்ன? விவசாயம். விவசாயத்திற்கு என்னென்ன தேவைகள்? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிலம். நிலம்னா மண். மண், அதற்கப்புறம் பாசனம், தண்ணி தெளிக்கணும். சரிங்களா? அதற்கப்புறம் அதில் வளரக்கூடிய பயிர்கள். ஸோ இதை பற்றி பேசக்கூடியதுதான் இந்த பாடம். சரிங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மண். மண் அப்படின்னா இந்தியாவில் எத்தனை வகையான மண்கள் இருக்கு? ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வகையான மண் இருக்கும். வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், சரளை மண், காடு மலை மண், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு மண், அப்புறம் களிமண், இந்த மாதிரியான எட்டு வகையான மண் இருக்கும். சரிங்களா? அந்த எட்டு வகையான மண்ணுக்குமான பண்புகள் என்ன? இப்போ வண்டல் மண் அப்படின்னா வளமான மண். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெல், கோதுமை, அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வளரும். கரிசல் மண்ணும் அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளமான மண். களிமண், செம்மண்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளம் குறைந்த மண்கள். இதெல்லாம் வந்து நுண் சத்துக்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு மண்ணுக்குமான வேதியியல் பண்புகள் என்ன? வேதியியல் பண்புகள்னா சிலதுல வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் இருக்கும், சிலதுல வந்து பார்த்தீங்கன்னா சோடியம் அதிகமாக இருக்கும், சிலதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட் அதிகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு மண்ணிலையும் இருக்கிற அதான வேதியியல் பண்புகள் என்ன? சரிங்களா? அதற்கப்புறம் அந்த மண்ணோட தன்மை என்ன? அந்த மண்ணுனா அந்த மண் எப்படிப்பட்ட மண்? இப்போ களிமண்ணா கொஞ்சம் கொஞ்சம் நெருக்க நெருக்கமா இருக்கும். வண்டல் மண், கரிசல் மண்ணா கொஞ்சம் கொஞ்சம் குரண குரணையா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இந்த மண்ணோட தன்மை என்ன? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு பரவல். இந்தியாவில் அந்த மண்ணோட பரவல் எப்படி? இப்போ தமிழ்நாடு டவுன் சவுத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மண்லாம் அதிகம். ஆனால் மேலே போகும்போது செம்மண் இருக்காது. வடநாட்டு பக்கம் போகும்போது வண்டல் மண், கரிசல் மண்லாம் அதிகமாக இருக்கும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பாலை மண் அதிகமாக இருக்கும். ஸோ இந்தியாவில் ஒரு மண் எடுத்துக்கிட்டா அந்த மண்ணோட பரவல் என்னன்னு. ஸோ ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருப்பாங்க. இந்த எட்டு மண்ணுக்குமான பாக்ஸ் ஐட்டம். அந்த பாக்ஸ் ஐட்டம்ல என்னென்ன இருக்கும்? பண்புகள். பண்புகள்னா வேதியியல் பண்புகள், தன்மைகள் நான் சொன்ன மாதிரி. அடுத்து பரவல். அந்த மண்ணு அதோட பரவல் எப்படி இருக்கு இந்தியாவில். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மண்ணுல வளரக்கூடிய பயிர்கள். எல்லா மண்ணிலையும் எல்லாமே வளராது. இப்ப மலை மண் கா மலை மண்ணில் மட்டும்தான் இந்த காஃபி தேயிலையில வளரும். ஏன்னா காஃபி தேயிலை வளரும் போது அதோட பனிப்பொழிவா இருக்கணும், அதே மாதிரி மழை பொழியணும். ஆனா அதோட வேர்ல தண்ணி நிக்க கூடாது, நின்னுச்சுன்னா அழுகிடும். அதனாலதான் இப்படி சரிவா வளர்த்திட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மண்ணுக்கான வளரக்கூடிய பயிர்களோட முறைகள் என்னென்ன, பயிர்கள் என்னென்ன பயிர்கள் வளருது அப்படிங்கிறத ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடத்தில் நீங்க எதை படிக்கிறீங்களோ இல்லையோ இந்த பாக்ஸ் ஐட்டம் ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த ஒரு தேர்வுல ஒரு மண்ணை கொடுத்துட்டு அதோட கூற்றுகள்ல மட்டும் எது தவறானது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இந்த இந்த பாக்ஸ்ல இருந்தே வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மண்ணு பார்த்தாச்சு. அடுத்து என்னது? பாசன முறைகள். பாசன முறைகள்னா என்னென்ன பாசன முறைகள் இருக்கு இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான மூன்று பாசன முறைகள் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கிணற்று பாசனம், ஏரி பாசனம், கால்வாய் பாசனம். சரிங்களா? இப்ப கிணற்று பாசனம் தான் இந்தியாவில் அதிகம் அப்படின்னா அதுல என்ன வகைகள் இருக்கு? ரெண்டு வகை இருக்கு. திறந்த வெளி கிணறு. திறந்த வெளினா வெட்டி அப்படியே சுத்தி இது வச்சு கட்டி திறந்த வெளியா இருக்கும். இன்னொன்னு வந்து ஆழ்துணை கிணறு, ஒரே ஒரு ஓட்டை மட்டும் இருக்கும், அதை மூடி வச்சிருக்க மாட்டாங்க, அதுல போய் குழந்தைங்க வேற விழுந்துரும். ஸோ அந்த ஆழ்துணை கிணறுகள் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு? ஏரி பாசனம் அப்படின்னா ஏரி பாசனம் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு? தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல பெரும்பாலும் கிணற்று நீர் பாசனம். ஸோ கிணற்று நீர் பாசனம் இந்தியாவில் எந்த அளவுக்கு இருக்கு, ஏரி பாசனம் எந்த அளவுக்கு இருக்கு? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நவீன பாசன முறைகள். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிணற்று பாசனம், ஏரி பாசனம் இல்லாம ஆஹ் இந்த சொட்டு நீர் பாசனம், மைய தெளிப்பு முறை பாசனம், மைய சுழற்சி முறை பாசனம், தெளிப்பு நீர் பாசனம்ங்கிற மாதிரி ட்ரோன்ல எல்லாம் தெளிக்கிற மாதிரி வந்துருச்சு தண்ணி. ஹெலிகாப்டர் ட்ரோன்ல எல்லாம் ட்ரோன் இருக்கு இல்லையா, ட்ரோன்ல எல்லாம் தெளிக்கிற மாதிரி வித்தியாசமான பாசன முறைகள் வந்துச்சு. அந்த மாதிரி நவீன பாசன முறைகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த பாடம் பேசும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிணறு, கால்வாய், ஏரி, அதுக்கப்புறம் பெருசது அணைகள். சோ பள்ளத்தாக்கு பல்நோக்கு திட்டங்கள். இந்தியாவுல முக்கியமான அணைகள் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்திருப்பாங்க. ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்திருப்பாங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்தியாவுல என்னென்ன வகையான அணைகள், முக்கியமான அணைகள் என்ன, எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, எந்த நதி நீரை வந்து அது சேமிக்குது அப்படிங்கிறத ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா மண்ணு பார்த்தாச்சு, பாசன முறை பார்த்தாச்சு, அதற்கப்புறம் பல்நோக்கு திட்டம் பார்த்தாச்சு. அடுத்த பயிர்கள். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகையான பயிர்கள் இருக்கு, பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உணவு பயிர், வாணிப பயிர், தோட்டக்கலை, தோட்டப்பயிர்கள். சரிங்களா? வாணிப பயிர்னா என்னது? இந்த ஏற்றுமதிக்காக பண்ணக்கூடியது சணல், கரும்பு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாணிப பயிர்கள். தோட்டப்பயிர்கள் அப்படின்னா இந்த பழங்கள், காய்கறிகள், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டப்பயிர்கள். தோட்டக்கலை பயிர்கள்னா இந்த தேயிலை, காஃபி, மூங்கில், ரப்பர், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பயிர்கள். ஸோ உணவு பயிர்கள்னா அரிசி, கோதுமை, ஆஹ் இந்த சிறுதானியங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பயிர்கள். ஸோ ஒவ்வொரு பயிர்களும் இந்தியாவில் என்னென்ன அதிகமாக இருக்கு? அரிசி கோதுமை தான் நம்மளோட முக்கிய உணவு. ஸோ அரிசி கோதுமை எங்க அதிகமாக வளருது, எதுல இதுல நம்ம எந்த இடத்துல இருக்கோம், இதை பத்தி பேசும். சரிங்களா? அதற்கப்புறம் அதே மாதிரி ஒவ்வொரு செக்மெண்ட் வாணிப பயிர்ல என்னென்ன இருக்கு, அதுல நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம், எங்க அதிகமா வளருது அப்படிங்கிறத பார்ப்போம். மூணும் பார்த்தாச்சு. கடைசி என்ன தேவை ஒரு விவசாயத்திற்கு? கால்நடைகள். சரிங்களா? ஸோ கால்நடைகள்னா என்னது? மாடு, எருமை, பசு, ஏன்னா வந்து வெள்ளாடுகள். ஸோ ஆடுகள், வெள்ளாடு, செம்பிளி ஆடு. ஸோ மாடு அப்படின்னா மாடோட மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வகையாக பிரிப்பாங்க. பால் கறக்கிறதுக்குன்னே சில மாடுகள் வளர்ப்பாங்க. சில மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இழுக்கிறதுக்கோசரம் இழுவை மாடுகள், செக்கு வண்டி ஓட்டுறதுக்கு, செக்கு இழுக்கிறதுக்குன்னு சில மாடுகள். அந்த மாதிரியான மாடு வகைகள் என்னென்ன அதிகமாக என்னென்ன இந்தியாவில் இருக்கு, எவ்வளோ எவ்வளோ இருக்கு. ஸோ எருமைகள்னா எந்த மாதிரியான எருமைகள் இந்தியாவில் இருக்கு.
ஆடு, அதுல வெள்ளாடு அதிகமா இருக்கா, செம்புலி ஆடு அதிகமா, அதனோட பயன்கள் என்ன, இதை பார்ப்போம். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வளர்ப்பு, சாப்பிட்றதுக்காக வளர்க்கக்கூடிய எல்லாமே விவசாயத்தில் தான் சேரும். ஒரு உணவு உற்பத்தி அப்படின்னா விவசாயத்துக்குள்ள ஒரு வேளாண்மை மாதிரி தான் அதுவும். ஸோ மீன் வளர்ப்பு அப்படின்னா இந்தியாவில் மீன் வளர்ப்பு எப்படி இருக்கு? மீனை எங்கே வளர்க்க முடியும்? தண்ணியில் வளர்க்க முடியும், வீட்லேயே வளர்க்க முடியும். வீட்டில் வளர்க்கலாம், சாப்பிட முடியாது. ஏரி, கிணறு, கடல், இங்கே இருந்தால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிரிச்சு பிடிச்சிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி உள்நாட்டு கடல் நீர் மீன் வளர்ப்பு, மீன் பிடித்தல் எப்படி இருக்குது, அதோட பர்சன்டேஜ் என்ன, அது எப்படி நம்மளோட உணவுல கான்ச என்ன வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூஷன் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி பேசியிருப்பாங்க. எல்லாத்தையும் பேசிட்டு விவசாயி பற்றி பேசாமல் இருந்தால் சரியா இருக்குமா? ஸோ விவசாயிகள் சந்திக்கக்கூடிய சவால்கள் என்ன, அவர்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? குறைந்த நில உடைமை, சரிங்களா? திடீர்னு பருவமழை பொய் பொய்த்து போயிடும். ஸோ மழை பெய்ய வேண்டிய இடத்துல பெய்யாது, பெய்யக்கூடாத இடத்துல பேஞ்சு கெடுக்கும். ஸோ இந்த மாதிரியான சவால்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பேசி இந்த பாடத்தை முடிச்சிருப்பாங்க. உண்மை சொன்னா ஜியோகிராஃபியில் மற்ற காலம் மற்ற பாடங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த பாடம் ரொம்ப சின்ன பாடம், ரொம்ப ஈஸியான பாடமும் கூட, சரிங்களா? உங்களுக்கு அந்த பாக்ஸ் ஐட்டம் இருக்கு இல்லையா, அந்த மண் எட்டு வகையான மண், அதோட பண்புகள் மட்டும்தான் கஷ்டமா இருக்கும். அதை எப்படியாவது நீங்க படிச்சு மனப்பாடம் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச முறையில ஷார்ட்கட் வச்சோ, சரிங்களா, உங்களுக்கு தெரிஞ்ச முறையில மனப்பாடம் பண்ணியோ எழுதி பார்த்தோ அந்த பாக்ஸ் ஐட்டத்தை மட்டும் விட்டுறாதீங்க, சரிங்களா? ஸோ இந்த பாடம் ரொம்ப சின்ன பாடம், ஈஸியான பாடம். ஒரு தடவை படிச்சிட்டிங்கன்னா உடனே அது மறக்காது, சரிங்களா? இந்த பாடத்தை படிச்சீங்கன்னா தமிழ்நாட்டு வேளாண்மை கூறுகள் படிக்கிறதும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும், சரிங்களா? இதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.